நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து ரவியை பிரிச்சு கூட்டிக்கிட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஸ்ருதியோட அம்மாவுக்கு ரவி சரியான பாடம் புகட்டினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரவி எப்பவும் போல நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல இங்க குக்கிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல இங்க நீத்துவோ பதட்டமா ஓடி வராங்க. என்ன நீத்து, என்ன முகமெல்லாம் படபடப்பா இருக்கு? இல்ல அது வந்து வெளியே என்னாச்சு, நீ கொஞ்சம் வந்து வெளியே பாரு ரவி அப்படின்னு சொல்லிட்டு ரவிய கையோட அழைச்சுக்கிட்டு இங்க நீத்துவோ வெளியே வர அங்க ஒரு டேபிள்ல அஞ்சு பேர் குடிக்கிறத பார்த்ததும் அதை பார்த்த ரவி, என்ன நீத்து இது? ஆமா ரவி, நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், இவங்க இங்க இருந்து போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீத்து சொல்ல, இங்க பாருங்க, இது ரெஸ்டாரண்ட், குடிக்கிற பார் ஒன்றும் கிடையாது. நீங்க நினைக்கிற பார் இங்க பக்கத்துல கொஞ்சம் தூரம் தான் தள்ளி போனா இருக்கு. சோ நீங்க அங்க போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ரவி சொல்ல, என்னது நாங்க பக்கத்துல போய் குடிக்கணுமா? அதெல்லாம் போக முடியாது, இங்க தான் குடிப்போம். டே மச்சான் நீ குடிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தவனுங்களுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இல்ல இது சரி வராது நீத்து, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொன்ன ரவி உடனே இங்க முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, முத்து நீ எங்க இருக்க? என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேக்குற? சவாரியில தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டேய் முதல்ல இங்க நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி ரவி கூப்பிட, டேய் என்னடா ஏதாவது பிரச்சனையா? ஆமாண்டா கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வா. கொஞ்ச நேரத்துல முத்து ரவி கூப்பிட்டதுனால நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. வந்த முத்து கிட்ட, இங்க பாரு முத்து, நாங்களும் எத்தனையோ தடவை சொல்லிட்டோம் இங்க இருந்து வெளியே போங்க, இங்க ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, ஃபேமிலிஸ் வர்றதுன்னு. அப்படியும் எங்க பேச்ச கேட்காம இப்படிதான் குடிப்போம்னு சொல்லிட்டு எங்கேயோ உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, என்னன்னு கேளு முத்து அப்படின்னு ரவி சொல்ல, டேய் என்னடா இங்க வந்து வம்பிழுக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா? முதல்ல இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போங்க. என்னம்மா ரவுடியெல்லாம் வச்சு எங்களை துரத்துற போல இருக்கு. இல்ல இல்ல இது சரிப்பட்டு வராது. டேய் நீ குடிடா, நம்ம ரெஸ்டாரண்ட்டுடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவனுங்களோ இங்க யார் பேசுறதையும் காதுல வாங்காம குடிச்சுக்கிட்டு இருக்க. இதை கேட்டதும் முத்துவுக்கு பயங்கர கோவம் வந்து அங்க வந்திருந்தவனுங்களை போட்டு நல்லாவே அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அடி வெளுத்ததுல வலி தாங்க முடியாம, சார் சார் அடிக்காதீங்க. டேய் உண்மையை சொல்லு, இதுக்காக இப்படி இங்க உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லு, இல்லனா இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு முத்து சொல்ல, சார் சார் எதுவும் பண்ணிடாதீங்க சார், உண்மையை சொல்லிடுறேன், கேரளத்து ஒரு அம்மா தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது கேரளத்து அம்மாவா? அது யாரு? இதோ இருக்காரே இவரோட மாமியாருன்னு சொல்லுச்சு. இவன் சொன்னது உனக்கு காதுல விழுந்ததா? இவனை அனுப்புனது வேற யாரும் இல்ல, உன்னோட மாமியார் ஸ்ருதியோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்டதும் ரவிக்கு கோவம் வந்து அவனை போட்டு வெளுத்து வாங்கி, டேய் உண்மையை சொல்லுடா, ஏன் மாமியார் எதுக்காக உன்கிட்ட வரணும்? தெரியல சார், திடீர்னு எங்களை கூப்பிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்ல போய் பிரச்சனைய பண்ணு, என் மாப்பிள்ளை எப்படியாவது அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி இந்த மாதிரி பணம் கொடுத்து எங்களை பண்ண சொன்னாங்க. அதனாலதான் சார் கூலிக்காக இப்படி வந்து பண்ணோம், எங்களை மன்னிச்சிருமா, எங்களை விட்டுடுங்க சார் அப்படின்னு சொல்ல, இங்க நீத்துவோ முத்து நீங்க விட்டுடுங்க முத்து, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாம பாத்துக்கலாம், இவங்களை கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு நீத்து சொல்ல அங்க இருந்தவனுங்களை முத்துமை விட்டுடுறாரு. என்ன ரவி, உன் மாமியார் கிட்ட பேசு, அதுக்கு முன்னாடி நீ பல குரல் கிட்ட பேசு. டேய் முத்து, நானும் எத்தனை தடவைடா ஸ்ருதி கிட்டயும் சரி அவங்க அம்மா கிட்டயும் சரி சொல்லிட்டேன், ஆனாலும் என் பேச்சு கேட்காம எதுக்காக நீத்துவோட ஹோட்டல்ல இருந்து என்னை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதே கோபத்தோட நேரா ரவி ஸ்ருதிக்கு ஃபோன் பண்றாரு. சொல்லு ரவி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்க, என்ன நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து பிளான் பண்ணி நீத்துவோட ஹோட்டலை காலி பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன ரவி இப்போ எதுக்காக ஃபோன் பண்ணி இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க? என்ன ஒண்ணுமே தெரியாதா உனக்கு? ஐயோ என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரவி நீத்துவோட ஹோட்டல்ல நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல, இங்க பாரு ரவி, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, என் அம்மா எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு தெரியல, நீ முதல்ல வா, நாம போய் அச்சா கிட்டயும் அம்மா கிட்டயும் என்னன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ரவியை அழைச்சுக்கிட்டு நேரா இங்க சுதாவோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு சுதாவும் ரவியும் வர்றதை பார்த்ததும், அட வா ஸ்ருதிமா, எப்படி இருக்க? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? ம் நீ இந்த மாதிரி பண்ண காரியத்துக்கு நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என்ன ஸ்ருதி என்ன பேசுற? அம்மா, நீத்துவோட ஹோட்டல்ல ரவி வேலை செய்யறது உனக்கு பிடிக்காம நீ ஏதோ நாலு தடி மாடுங்களை வச்சு பணம் கொடுத்து நீத்துவோட ஹோட்டலை காலி பண்ண சொன்னியாமே, உண்மையா சொல்லு? ஆதாரபூர்வமா எனக்கு அவன் கிடைச்சிட்டான், நாங்க அவனுங்களை புடிச்சுதான் வச்சிருக்கோம், ஒழுங்கா உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்த கோவத்துல பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க உடனே இங்க ரவி கிட்ட, மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, நான் என்ன பண்ணட்டும், அந்த நீத்து நீங்க விலகி விலகி போனாலும் உங்ககிட்ட நெருங்கி நெருங்கி வர்றதா நான் கேள்விப்பட்டேன், அதனாலதான் அவகிட்ட இருந்து உங்களை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், சாரி மாப்பிள்ள அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சுதா பேச உடனே ஸ்ருதி இருந்துகிட்டு, எனது நீத்து கூட இவரு நெருங்கி பழகுறாரா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்காமா? எதுக்காக இப்படி நடந்துக்கிற? நீத்துவும் ரவியும் ஒன்னா பழகுறது உனக்கு சந்தேகமா இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கோவமா பேச, ஆமாண்டி என் இதுல என்ன சந்தேகம் இருக்கு, எனக்கு எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் ஒரு ஆளை வச்சு நோட்டமும் பார்த்துட்டேன் அப்படின்னு ஸ்ருதி அம்மா சொல்ல, என்னது யாரை வச்சு நீ பார்த்த? ம் உன் வீட்டுல இருக்காளே ரோகிணி, அவளை வச்சுதான். அவகிட்ட ஒன்றும் சும்மா ஒன்றும் நான் வேலை வாங்கல, அவகிட்ட நான் பணம் கொடுத்து தான் வேலை வாங்கினேன், ரெண்டு லட்ச ரூபாய். அம்மா என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, ஒரு நாள் பணம் கேட்டு வீட்டுக்கு வந்தா. சரி எனக்கும் ஒரு சந்தேகம், நீத்து ரவி கூட எப்படி பழகுறான்னு. மாப்பிள்ளை மேலெல்லாம் எனக்கு சந்தேகம் கிடையாதுடி, அந்த நீத்து பொண்ணு மேலதான். அதனாலதான் அவ எப்படி மாப்பிள்ளை கிட்ட நடந்துக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்ருதி கேட்ட பணத்தையும் நான் கொடுத்துட்டு சரி அப்படியே அந்த விசாரணையும் தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லி அனுப்பிவிட்டேன். கடைசியில பார்த்தா அவகிட்ட அந்த நீத்து ரவி மாதிரி எனக்கு வேணும், ரவி மாதிரி ஒரு புருஷன் வேணும், ரவி மாதிரி கூட இருக்கவன் கூட தான் வாழணும் அப்படி இப்படின்னு பேசி வச்சிருக்கா. இப்படி இருக்கும்போது எப்படிடி மாப்பிளே எப்படி நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல விட்டு வைக்க முடியும்? அதனாலதான் மனசு மாத்திட்ட போறான்னு சொல்லிட்டு எப்படியாவது நீத்துவோட ஹோட்டலை காலி பண்ணணும்னு சொல்லி அங்க ஆளுங்களை அனுப்பிவிட்டேன். இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா பேச, அடைச்சி வாய மூடு, ரவியோட ஒய்ஃப் நானு, நானே அவனை சந்தேகப்படல, நீ எப்படி சந்தேகப்படலாம்? என்னதான் நீ பண் சொன்னாலும் சரி, நீ பண்றது சீட்டிங், கேவலம், உன் முகத்திலே இனி முழிக்க மாட்டேன். ரவி, அந்த ரோகிணி என்னமா பண்ணி வச்சிருக்கு, கண்டிப்பா அவங்களையும் சும்மா விடக்கூடாது. முதல்ல போய் இந்த விஷயத்த முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் சொல்லணும். அவங்க ரெண்டு பேரும் அந்த ரோகிணிக்கு சரியான ஆப்பு வைப்பாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியை கூப்பிட, ஒரு நிமிஷம் உங்க அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். ஏன்டி உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? உங்க பொண்ணை நான் சந்தோஷமா தானே பாத்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீத்துவையும் என்னையும் எப்படி நீங்க பிரிக்கலாம்னு நினைக்கிறீங்க? நீங்க என்ன பண்ணாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ருதியே சொன்னாலும் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை விட்டு நான் வரமாட்டேன். நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து தான் நான் ஸ்ருதியோட ஹோட்டலை கவனிச்சுப்பேன். நான் வரேன் அப்படின்னு சொன்ன ரவியோ இங்க ஸ்ருதியை கூட்டிக்கிட்டு நேரா அங்க இருந்து கிளம்புறாரு.